வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். மாதந்தோறும் வரும் PASUMAI INDHIYA மாத இதழை படிச்சு நீங்க ஆசிரியர்கிட்ட கேட்க விரும்பின பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் இருந்து சுவாரஸ்யமான சில கேள்விகளை எடுத்து அந்த கேள்விகளுக்கு ஐயா கிட்ட இருந்து நம்ம பதில்களை பெற போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எந்த கேள்வியை தேர்ந்தெடுக்கிறது தெரியாத விதத்துல நிறைய கேள்விகளை வந்து உங்களுடைய வாசகர்கள் அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த கேள்விகள்ல முதல் கேள்வியா நான் வந்து கேட்க போறது என்ன அப்படின்னா, கேள்வி கேட்கறது எளிதா, பதில் சொல்றது எளிதா? இல்ல இப்படி வச்சுக்கலாம், ஒரு கேள்வி கேட்கறது கடினமா, இல்ல அதுக்கு பதில் அளிக்கிறது? எந்த பதில் வேணா அளிக்கலாம், பதில் ஒண்ணு அளிக்கலாம், பட் அதுக்கு பொருத்தமான ஒரு பதில், அதன் மூலமா சமூகத்துல வந்து நல்ல சிந்தனை விதைக்கக்கூடிய மாதிரி ஒரு பதில சொல்லணும் அப்படின்னா இல்ல எது கடினம்?
நல்ல கேள்விதான் கேட்டிருக்காங்க. அதாவது வந்து கேள்வியே வந்து இழப்புலதான் பதில் உருவாகும். பதில் கேள்வி இல்லாம வந்து பதில் உருவாகாது. ஆனா இருந்த போதிலும் கேள்வி கேட்கறவங்களும் அந்த கேள்விக்கான என்ன பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான கேட்கறாங்க. இருந்தாலும் பதில் கொடுக்கறது வந்து கடினம் தான். கேள்வி கேட்கறத விட பதில் கொடுக்கறது கடினம்.
அடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்வி. அதுவும் இந்த காலகட்டத்துல இதுவும் எலெக்ஷன் நெருங்க போகுது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்விதான். எப்படின்னா, மனிதன் வந்து கடவுளுடைய இந்தந்த பாகத்துல இருந்து பிறந்திருக்காங்கன்னு ஒவ்வொரு வர்ணத்தை சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கடவுள் மனிதனை படைச்சானா இல்லைன்னா மனிதன் கடவுளை படைச்சானாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு உங்களுடைய பதில நான் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்கிறேன்.
நம்ம ஏற்கனவே இது சம்பந்தமா ஒரு பத்திரிகையில கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் வந்து இந்த சேனல்லையும் நம்ம கொடுக்கறதுல சந்தோஷம். எப்படின்னா, இப்ப வந்து கடவுள் இப்படிதான் இருப்பாரு அப்படின்ட்டு ஒரு சிலையை வடிவமைக்கிறது வந்து மனிதன். அந்த சிலை வெயிலிலும் மழையிலும் வந்து சேதமடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கோயில் கட்டுறான். கோயில் கட்டி அந்த சிலை யாரும் திருடிட்டு போகக்கூடாதுன்ட்டு அதுக்கு ஒரு கதவை போட்டு பூட்டி வைக்கிறான் மனுஷன். அப்புறம் அதுக்கப்புறம் அதையும் தாண்டி அந்த கதவை உடைச்சு அந்த சிலையை திருடிட்டு போறவனும் மனுஷன். சிலை திருடிட்டு போயிட்டான், சாமி சிலையை திருடிட்டு போயிட்டான் அப்படின்ட்டு அதாவது காவல்துறையில வந்து புகார் கொடுக்கணும்னு மனுஷன் தான். புகார் கொடுக்கணும் மனுஷன். புகாரை எடுத்துட்டு அந்த சிலை திருடியவனை வந்து போய் கண்டுபிடிச்சு அவனை அரெஸ்ட் பண்றவனும் மனிதன் தான், அவனுக்கு தண்டனை கொடுக்கிற நீதிபதியும் மனிதன் தான். அப்படி இருக்கும் பொழுது இப்ப வந்து கடவுளை மனிதன் படைச்சானா மனுஷனை கடவுளை படைச்சானா அப்படிங்கறத வந்து இந்த சேனல் பாக்குறது தான் முடிவு பண்ணும்.
கடவுள் மனிதனை படைத்தானா, கடவுளை மனிதன் படைத்தானா, ரெண்டு பேரும் இல்லையே ரொம்ப தொல்லையே.
அதாவது இந்த ஒட்டுமொத்த ecosystem survival of the fittest வச்சு நாமளே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். இந்த சிலை கடவுளா இல்லைன்னா சிலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இப்ப வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பெரியாருடைய ஒரு நிகழ்வு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. பெரியார் வந்து பெண் விடுதலைக்காகவும் சமூக நீதிக்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் போராடிய ஒரு மனிதர். அப்படி அதுவும் முக்கியமா விளிம்பு நிலை மக்களுக்காக அவர் ரொம்ப குரல் கொடுத்தவர். ஆனா அவங்களுக்குமே பெரியார் கிட்ட வந்து ஒரு சின்ன சங்கடம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஐயா நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இருந்தாலும் எங்களுடைய நம்பிக்கை கடவுள் நம்பிக்கையை வந்து நீங்க அதை பத்தி பேசும்போது கடவுள் இல்லைன்னு சொல்றது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னபோது, அப்படியா ஏன் கேக்குறீங்க அப்படின்னா, இல்ல நாங்க வழிபடுற கடவுளை நீங்க கல்லுன்னு சொல்றீங்களே அது சங்கடமா இருக்கீங்க. அப்படிங்களா, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நானும் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த அர்ச்சகர் கிட்ட கேட்டாரு, ஐயா சிறப்பாக இருந்தது தரிசனம் தான், உள்ள இருக்கிறதுலயே வந்து சாமி அது வந்து சில செம்புங்களா பித்தளைங்களா எதுல இங்க செஞ்சு? ஐயா அது கல்லுங்க. இதைத்தாங்க நானும் சொன்னேன், ஆனா அவங்க கேட்கல, நீங்களே சொல்லிட்டீங்க, இப்ப அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சுத்தி சுத்தி வந்து பெரியார் கிட்டதான் வந்து கடவுள் கடவுள் அப்படின்னாலும் கடவுள் நம்பிக்கைன்னாலும் பெரியார் கிட்டதான் வர வேண்டியதா இருக்குது. ஐயா, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்றாங்க. இப்படி சொல்லும்போது சொல்லுங்கிற வார்த்தைக்கு ரொம்ப மகத்துவம் இருக்கு இல்லையா? அது என்ன மகத்துவம்னு நீங்க சொல்லுங்க.
அதாவது சொல்லுக்கு வந்து உயிர் இருக்கு. எல்லாரும் வந்து அந்த சொல்லை வந்து உயிரற்றது, அதை எதை வேணாலும் பேசுறாங்க.
ம்.
அதனால அந்த சொல்லுங்கிற வார்த்தை, அந்த சொல் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உயிர் இருக்கு.
ம்.
எப்படின்னா, ஒரு நீதிபதி ஐயா சொல்றாரு, இவருக்கு வந்து தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்றாரு. அது சொல்.
ம்.
அந்த சொல் அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கிடைக்குது, அவர் உயிர் போகுது. இதே ஒரு நீதிபதி ஐயா இவனுக்கு வந்து விடுதலை அப்படின்னு சொல்றாரு, அது சொல், அது வார்த்தை, இவனுக்கு வந்து உயிர் பிச்சை கிடைக்குது.
ம்.
அதே மாதிரி இப்ப வந்து நம்ம வீட்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப வந்து தன்னுடைய குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க, அவங்க வந்து கோவமா, அதாவது அந்த குழந்தை மனசுக்கு வலிக்கிற மாதிரி அப்பா அம்மா வந்து பேசுவாங்க. இதை தாங்க முடியாத அந்த குழந்தை ஒரு தற்கொலை பண்ணி, ஏன் தற்கொலை பண்ணிட்டாங்க? ஒரு சொல் தாங்க முடியல, அந்த சொல்லுனால தாங்க முடியல. அதே மாதிரி ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருப்பாங்க, ஒரு சொல், அந்த சொல்லுனால அந்த தாங்க முடியாத நான் வந்து அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியல, அதனால நான் வந்து இறந்துட்டேன்.
ம்.
ஒரே ஒரு சொல், அந்த அந்த சொல் வந்து பாராட்டு, அந்த பாராட்டுனால மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிகளும் நம்ம வந்து பார்க்கிறோம்.
ம்.
அதை எதுக்கு இதை சொல்றோம்னா, இப்ப இந்த சொல் அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்டவரே வந்து ஒரு ஒரு நல்ல புரிதலோட தான் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அந்த சொல் என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் என்ன அப்படிங்கறத அவருக்கே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்மளுடைய என்ன இருந்து பதில் வருது அப்படிங்கிற எண்ணத்துல கூட கேட்டிருக்கலாம்.
ஆ.
ஆனா இருந்தாலும் சொல்லுங்கிறது வந்து அந்த சொல்லுக்கு வந்து உயிர் இருக்குது.
ம்.
அந்த உயிருள்ள அந்த சொற்களை, அந்த வார்த்தைகளை நாம வந்து எல்லாரும் வந்து அது பயனில்லாம பேசிட்டு இருக்கிறோமே அப்படிங்கிறத ஒரு ஆதங்கம் வந்து எனக்குள்ள இருக்குது.
ம். ம். ம்.
இன்னும் நம்மளை போன்ற இருக்கிற ஆர்வம் உள்ளவங்களும் இருக்கு.
ம்.
அதனால அந்த சொல்லை வந்து நம்ம சொல்லும் பொழுது அது வந்து யோசிச்சு எந்த இடத்துல சொல்லணும், எந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்லணும், எந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை சொல்றதுனால என்ன அவங்களுக்கு வந்து மனசு நோகும், என்ன பயன் கிடைக்கும், என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கறத வந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு உயிர் இருக்குன்னு நினைச்சு அந்த வார்த்தைகள் வந்து பேசணும் அப்படிங்கறத என்னுடைய வந்து கருத்தா இருக்கு.
ம். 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 நீங்க சொன்ன இந்த விஷயமே வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஒரு யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழகத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாணவர்களை வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு 5 பேரு, இன்னொரு 5 பேர். இந்த 5 பேர்கிட்ட வந்து வாட்டர் எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு நீர் பரிசோதனை, தண்ணீரை கொடுத்து இவங்க 5 பேருமே வந்து நல்ல சொற்களை மட்டுமே தொடர்ந்து 15 நாட்கள் அந்த தண்ணீர் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. இன்னொரு 5 பேர் வந்து வசை சொற்கள், ரொம்ப மோசமான வசை சொற்களை அந்த தண்ணீர் கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். இந்த 2 தண்ணீரையுமே வந்து அந்த அறிஞர் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த நல்ல சொற்களை சொன்ன அந்த தண்ணீர் இல்லையா, அதனுடைய மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது ஸ்ட்ரக்சர், வாட்டரோட ஃபார்மேஷன், அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்கும்போது பிளசண்டா ரொம்ப அழகா பார்க்கறதுக்கே வந்து மனசுக்கு நிறைவா இருக்க மாதிரி. அதே வந்து அந்த வசை சொற்களை வாங்கின அந்த தண்ணீர் பார்க்கறதுக்கே ஒரு அருவருப்பு தன்மை கொண்ட ஒரு மாலிக்யூல்ஸால உருவாயிருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு சொல் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் வந்து இந்த தண்ணீரையே பாதிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதுல அதனுடைய உயிர் தன்மை அந்த சொல்லுக்கு இருக்குங்கிறது. இதேதான் நம்ம கம்பராமாயணத்துல யாவருக்கும் ஒரு சொல் தானேங்கிறது நம்ம கண்ணதாசன் ஐயா அவங்களே பாடல சொல்லிட்டாரு.
இப்ப ராமாயணத்துல கூட மகாபாரதத்துல கூட ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்கிறதுனாலதான் அந்த அந்த இன்றைக்கும் வந்து கம்பராமாயணம் மகாபாரதம் வந்து அது கதையா இருந்தா கூட எல்லாரும் வந்து அதை வந்து நேசிக்கிறதுக்கு வந்து அந்த அது உறுதிப்பாடு, அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம், அந்த அந்த அர்த்தத்துக்கு ஒரு வந்து செயல்பாடு, இதையெல்லாம் வந்து அதுல குறிப்பிட்டிருக்காங்க.
சொல்லாத சொல்லுக்கு ம். ஆ. ம். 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 ஏன்னா ஒரு மனிதர்களுடைய ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அவங்க பயன்படுத்துற வார்த்தை, பேசுற விதத்துல இருக்கு அப்படின்னும் போது அது முறிவை ஏற்படுத்துறதும் நம்ம பேசுற அந்த வார்த்தைகள்னாலதான்.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட வார்த்தைகளால பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது. நம்ம இந்த ஒரு சொல்ல வந்து கொட்டிட்டா நம்ம அள்ள முடியாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா கண்ணதாசன் ஐயாவும், சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை, தேவையில்லாத சொற்களை சொல்லி நம்ம வந்து இருவருமே சங்கடப்படுறதுக்கு பதிலா அது சொல்லாத சொல்லவே இல்லை அப்படின்னா சொல்லுக்கான விலை வந்து பொருள் ரீதியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
ம். ஆ. ம். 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 ம்.
மனசு இல்ல அது சம்பந்தப்பட்ட உறவு நம்ம கிட்ட இருந்து போகுதுனால அதுவுமே ஒரு இழப்பு தானே.
ஆ.
சோ அந்த விதத்துல அவர் சொல்லியிருக்கிறது, இந்த கேள்வி கேட்டது, அதுக்கு நீங்க கொடுத்த பதில் எல்லாமே நிறைவா இருக்குங்க.
<laughs> ஆ.